திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை பதினான்காவது பதிகம் திரு உந்தியார். ஞான வெற்றிப்பாடு, தீமையற பாடுதல், மரக்கருணையின் மாண்பினை பாடுதல், அருட்சக்தியின் ஆற்றல், மகளிர் தம் கைகளை ஒருங்கு சேர்த்து உந்தி உந்தி ஆடுதல். திரு ஏகம்பத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்ப தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கனென்று உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாப்பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. ஆவா திருமால விபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர. வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. பார்ப்பதியை வகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே எடி உந்தி பர வனைமுலை பாகனுக்கு உந்தி பர. புரந்தரனாரொரு பூங்குயிலாகி மறந்தனிலேறினார் உந்தி பர வானவர் கோனென்றே உந்தி பர. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பற உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர. உண்ண புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர கருக்கெட நாமெல்லாம் உந்தி பர. நாமகள் நாசி சிரம்பிரமண் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர. நான் மறையோனும் அகத்திய மான்பட பூம்பொழி தேடுமாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோல சடையற்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி பர இருபதும் இற்றதென்று உந்தி பர. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர உந்தி பர உந்தி பர. திருச்சிற்றம்பலம்.